மக்களே, புரசைவாக்கம் சரவணா ஸ்டோர்ல நாங்கள் வந்து தீபாவளி பர்ச்சேசிங் பண்ணோம். என்னென்ன பண்ணோம்னு காட்டுறேன் பாருங்க. வியூஸ் இவங்க வந்து எங்க அக்கா. இவங்க என்னென்ன பார்க்க காட்டுறாங்கன்னு பாருங்க. மெயினா இப்போ நம்ம புரசைவாக்கம் சரவணா ஸ்டோர்ல கட்டை பேக் தராங்க, அதான் மெயின். அந்த புளி மட்டும் வச்சது வலி வேணான்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்போ கட்டை பேக் தர ஆரம்பிச்சிட்டாங்க. த்ரீ தௌசண்ட் வாங்கினா ரெண்டு ரெண்டு கட்டை பேக் தராங்க.
இது யாருக்கு?
இது வந்து எங்க லோகேஷ்க்கு வாங்கினது pant, jeans pant eight hundred. இதோட ரேட் வந்து எயிட் ஹண்ட்ரடு. இது வந்து என் பையன் பெரிய பையனுக்கு. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் தான் இந்த ஜீன்ஸ் பேண்ட். எல்லாமே சாஃப்டாக இருக்குது கிளாத்லாம். அதுக்கப்புறமேட்டு டிஷர்ட்டு அவனுக்கு வந்து நருட்டு, பெரிய சின்ன பையனுக்கு இந்த நருட்டுலாம் போட்டு இந்த மாதிரி டிஷர்ட். இதோட ரேட் எவ்வளோனா, எவ்வளோ ரேட்டுக்கா? இது ரேட்டு வந்து எயிட் ஹண்ட்ரட்ப்பா.
எட்நூத்தி அறுபத்தாறு.
பார்த்துக்கோங்க, நல்லா கோட் டைப் மாதிரி, நல்லா கோட் டைப் மாதிரி வந்துருக்குது. சூப்பராக இருக்குது. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கலெக்ஷன் நிறைய வந்து இறக்கியிருக்காங்க. சூப்பர் குவாலிட்டி இது, நல்லா இருக்குது, துணி நல்லா இருக்குது குவாலிட்டியாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா என் பையன் சிம்பிளாக தான் போடுவான் பெரியவன் டிஷர்ட்ஸு. இது வந்து பாப்கார்ன் மாதிரி டிஷர்ட்ஸ், இது நல்லா இருக்குது, குவாலிட்டி மெத்துன்னு இருக்குது. இது எவ்வளவு?
முந்நூற்றி அறுபத்தாறு.
த்ரீ ஹண்ட்ரட் தான் இது, த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி. இதெல்லாம் நல்லா இருக்குது. அவன் வந்து சாஃப்டாக ரொம்ப சிம்பிளாக தான் போடுவான் பெரியவன். அதுக்கப்புறம் செப்பல்ஸு ஷூஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது, ரேட்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து அக்குபஞ்சர் செப்பல், பேரகான், பேரகான் கம்பெனி. இந்த கம்பெனியோட ரேட் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேலே. சரவணா ஸ்டோரில் ஏற்றதுனால டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் தான் வந்திருக்குது அக்குபஞ்சர் செப்பல்ஸு வீட்டில் போடுற மாதிரி. அப்புறம் ஷூவு சிக்ஸ் ஹண்ட்ரட், நல்லா இருக்குது, நல்லா லைட் வெயிட்டாக இருக்குது. பார்த்தாலே தெரியும். ஆனால் ஷூ பார்க்கறதுக்கு வந்து ஆடாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப லைட் வெயிட்டு, சிக்ஸ் ஹண்ட்ரடு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரே ஒரு செப்பல் டூ டூ ஃபிஃப்டியில் ஒரு செப்பல் எனக்கு. நான் அதுக்கு மேலே ரேட்டுக்கு செப்பல்ஸ் எடுக்க மாட்டேன், அவ்வளோதான். இரு கட் பண்ணிடு, இன்னொன்று ஒன்று எடு. வந்து இந்த நைட்டி பாருங்க, திருப்பூர் காட்டன்லாம் வேணும்னா சொல்லுங்க. குவாலிட்டி என்னன்னா எங்க அக்கா வந்து காட்டன் நைட்டிலாம் சேல் பண்றாங்க, எங்க ரெண்டாவது அக்கா. இது வந்து பியூர் காட்டன் வந்து திருப்பூர்ல இருந்து வருது, சூப்பரா இருக்குது. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து இந்த நைட்டி எல்லாம் வேணும்னா சொல்லுங்க. பியூர் காட்டனு வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வேணும்னா நீங்க அது மூலியமா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சுடிதார், அப்படியே செட்டு சுடிதார் அப்படியே கட்டணும். இது வந்து செட்டு சுடிதார் அப்படியே பேண்ட்டு. இங்க பாருங்க, இந்த இதுல கேட்லாக்ல பாருங்க, நல்லா இருக்கும். கேட்லாக் போட்டோஸ் காமிக்கிறேன். செட்டு சுடிதாரு தச்சு விற்கிறது விலை அதிகமா விற்கிறாங்க.
இந்த பேக் டாப்.
இந்த பாருங்க டாப்பு, இந்த மாதிரி டாப்பு, பேண்ட்டு, ஷாலு, டாப். இது வந்து டாப்பு, இது வந்து டாப் நல்லா சூப்பராக தக்காளி பழ கலர் நல்லா சூப்பராக இருக்கும். இது உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது வந்து பேண்ட்டு தச்சது, அப்புறம் ஒரு ஷாலு, எல்லாம் பியூர் காட்டன்லேயே வருது. சரிங்களா? இதெல்லாம் வந்து செவன் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கு உங்களுக்கு. இதோ பாருங்க, கலர் பாருங்க, இப்படி தான் இருக்கும். கேட்லாக் மாடல் பார்த்துக்கோங்க. இது பாருங்க, இப்படி தான் இருக்கும். இந்த செட்டு சுடிதார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக நாங்கள் கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, நீங்களே பாருங்க, இந்த மாடல் தான் எல்லாமே. ஒரு ஒன்று ஒரு ஒரு டிசைன். கழுத்து நெக்கு டிசைன் மட்டும் மாறும் இல்லக்கா? நெக் டிசைன் மட்டும் உங்களுக்கு வேற மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸு. ஆனால் ஸ்லீவ் வந்து த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் தான்ப்பா வரும். சரிங்களா? பேண்ட் வந்து பட்டேலா மாதிரி வரும், நல்லா ஃப்ரீயாக ஃப்ரீ பேண்ட்டாக இருக்கும், ரொம்ப டைட்டாலாம் இருக்காது. இதுதான் மாடல், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு யாருக்குன்னா வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் நான் தரேன், நீங்கள் அதில் இது பண்ணுங்க. சரிங்களா? வேணும்னா இது வந்து செவன் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங் தான் உங்களுக்கு. சரிங்களா? வெளியெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா இது அதிகமாக ரேட் விற்கிறாங்க. நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பராக இருக்குது. நாகப்பழ கலரு, ரொம்ப சாஃப்ட் கிளாத்து, ஹார்டாக இருக்காது, ரொம்ப சாஃப்ட். அப்படியே செவன் ஹண்ட்ரட் யாருக்குன்னா பியூர் காட்டன் நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன், தீபாவளிக்கு போட்டு காமிக்கிறோம். நல்லா ஃப்ரீ. இப்போ காட்டன் வந்து பியூர் காட்டனு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா?
நான் போட்டுருக்கிறதும் அதே தான்.
யாருக்குன்னா நாங்கள் வாங்க, ஆ இதோ இது போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கும், நம்மளுக்கு வீட்டில் போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், வேலைக்கெல்லாம் போட்டுன்னு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? சரி, பாய் மக்களே. என்னுடைய விளாக் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, விலே உதயா விளாக்ஸை ஷேர் பண்ணுங்க.